Mataji.
இல்ல, நீங்க சொன்னதுல இருந்து எனக்கு நான் இப்ப இந்த கொரோனா கோவிட் வந்து நம்ம இவ்வளோ உலகம் முழுக்க நம்ம எல்லாரும் கஷ்டப்பட்டது கூட, நம்ம மனித குலம் வந்து இவ்வளோ நாள் ஒரு தற்பெருமைய ரொம்ப ஒரு டாப் லெவலுக்கு எடுத்துட்டு போயிட்டு அதை நம்மளுக்கு அடக்கிறதுக்கு தான் கடவுள் இந்த தண்டனையை கொடுத்தாருன்றது எனக்கு தோணும்.
Very good, very good.
அது வந்து உங்களோட ஆங்கிள் இருந்து எப்படின்றது எனக்கு தெரியல. <laughs> So just wanted to share my view.
நல்ல பாயிண்ட் தான் நீங்கள் Correct correct. சொல்லுங்க மாதாஜி, சொல்லுங்க. வேற ஏதாவது எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணணும்னா சொல்லுங்க. வெரி குட், சரியான பாயிண்ட் நீங்கள் சொன்ன நல்ல பாயிண்ட். அதாவது வந்து சொல்லுங்க.
ஏன்னா நம்ம இயற்கை சூழலையும் அழிச்சிட்டு மனித இனத்திலையும் நிறைய விதமான வேறுபாடு உடைய ஒரு குணங்கள் எல்லாம் மிகைப்படுத்தி எல்லாம் மக்கள் வாழ்ந்துட்டு வர நேரத்துல கடவுள் வந்து நம்ம கிருஷ்ண பரமாத்மா வந்து நம்மளுக்கெல்லாம் ஒரு கொடுத்த தண்டனைன்னு தான் எனக்கு தோணுது.
ம்
நானே டாக்டர் தான். ஆனா இந்த ஆங்கிள் இருந்து பார்க்கும்போது இது நமக்கு வந்து மனித குலத்துக்கு ஒரு தண்டனைன்ற மாதிரி தான் எனக்கு தோணுது.
Very good, very good. ஆக்சுவலாக வந்து கிருஷ்ணர் வந்து எதையுமே வந்து நேரடியாக பண்ணுறது கிடையாது. அவர் வந்து இந்த மெட்டீரியல் நேச்சர், அதாவது இந்த ஜட உலகத்தை வந்து உருவாக்கிடுறாரு. இந்த ஜட உலகத்தை உருவாக்கி இதுக்குன்னு சொல்லி ஒரு சில விதிமுறைகளை வந்து வச்சு உருவாக்கிடுறாரு. எப்படி வந்து ஒரு ஸ்கூல் வந்து ஒருத்தர் நடத்துறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்கூல் ஒருத்தர் நடத்துறாருன்னா அவர் ஸ்கூலை உருவாக்கிட்டு அந்த ஸ்கூலுக்கான விதிமுறைகளை உருவாக்கிட்டு அவர் வந்து போயிடுவார். அந்த ஸ்கூலில் இருக்க ஹெட் மாஸ்டர், அப்புறம் டீச்சர்ஸ், இவங்க தான் வந்து அந்த ஸ்கூலை நடத்துவாங்க. அவர் கொடுத்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணி அவங்க வந்து நல்லபடியாக நடந்துக்கிற மாணவர்களுக்கு வந்து வெகுமானமும், நல்லபடியாக நடக்காத மாணவர்களுக்கு வந்து தண்டனையும் கொடுப்பாங்க. சரிங்களா? ஸோ இந்த ஸ்கூலை உருவாக்குனவருக்கும் அந்த தண்டனைக்கும் சம்மந்தம் கிடையாது. ஸ்கூலை உருவாக்குனவர் வந்து நான் இந்த ஸ்கூலை ஒரு நன்மைக்காக உருவாக்குறேன், அதில் வந்து இந்தந்த விதிமுறைகளை ஃபாலோ பண்ணால் எல்லாம் கரெக்டாக போகும் அப்படிங்கிறப்ப வந்து அதை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு வெகுமானம் கிடைக்கும், விதிமுறைகளை ஃபாலோ பண்ணாதவங்களுக்கு தண்டனை கிடைக்குது. அதே மாதிரி இந்த நம்மளோட இருக்கக்கூடிய இந்த பௌதிக உலகமும் பார்த்தீங்கன்னா அந்த உருவாக்குனது வந்து கிருஷ்ணர் தான். ஆனால் அவர் நம்மளுடைய சுயநலமான ஆசைகளுக்காக நம்ம கிருஷ்ணரை விட்டு தனியாக அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சதுனால நமக்காக இந்த உலகத்தை உருவாக்கி கொடுத்துட்டு, இந்த உலகத்தை உருவாக்கிட்டு இந்த உலகத்தில் வந்து நீங்கள் வந்து இந்த ஒரு சில விதிமுறைகள், அந்த இயற்கைக்கான விதிமுறைகளை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா நிம்மதி சந்தோஷமாக இருப்பீங்க, ஃபாலோ பண்ணீங்கன்னா கஷ்டப்படுவீங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை வந்து அவர் வந்து அந்த இயற்கையிலேயே அமைச்சு கொடுத்துட்டாரு. அப்போ வந்து நம்ம இந்த இயற்கையை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணோம்னா நம்ம நிம்மதி சந்தோஷமாக இருக்கலாம். அந்த இயற்கையை மீறி நடந்தோம்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த இயற்கையை நமக்கு தண்டனை கொடுக்கும். கிருஷ்ணர் வந்து இதுக்குள்ளே வரணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அப்படிங்கிறப்ப வந்து இப்போ என்ன ஆகி போயிடுச்சு, நம்ம வந்து சும்மா மாதாஜி சொன்ன மாதிரி நம்ம வந்து இயற்கையை போட்டு ரொம்ப சீரழிச்சிட்டோம். முன்னேற்றம் அப்படிங்கிற பேரில் நம்ம வந்து இயற்கையை சீரழிச்சிட்டோம். நீராதாரங்களை சீரழிச்சிருக்கோம், நிலத்தை சீரழிச்சிருக்கோம், அந்த ஆகாயத்தை காற்றை சீரழிச்சிருக்கோம். இந்த மாதிரி எவ்வளவோ நம்ம வந்து சீரழிச்சதுனால அது வந்து என்ன பண்ணுது, இயற்கை தானாகவே வந்து தன்னை சுத்தப்படுத்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பை உபயோகப்படுத்திக்குது. தன்னை வந்து எல்லாத்தையும் ஸ்லோ டவுன் பண்ணுது, எல்லாத்தையும் சரி பண்ணுது. அதுவாகவே வந்து சரி பண்ணிக்கிட்டு ஸ்லோ டவுன் பண்ணி எல்லாத்தையும் வந்து ஒரு கட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு இயற்கை வந்து முயற்சி பண்ணுது. அதன் காரணமாக நம்ம வந்து எல்லாருமே வந்து கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டியதாக இருக்குது. Very good. So சொன்ன மாதிரி மனித குலத்தினுடைய தற்பெருமை, நான் மனித குலம், நாங்கள் தான் பெரியவங்க, நம்ம தான் மற்ற அப்படின்னு சொல்லிட்டு மற்ற விலங்குகளுக்கு வந்து நம்ம வந்து எந்த ஒரு விலங்குகளை வந்து நம்ம வந்து மரியாதை கொடுக்கல, எல்லாத்தையும் அழித்தோம். அப்படி எல்லாத்தையும் அழிச்சு அழிச்சு முன்னேற்றங்கிற பேரில் நம்ம பண்ணிட்டு வந்ததை வந்து அது வந்து நம்ம மண்டையில் வந்து நம்ம தற்பெருமைக்கு வந்து ஒரு குட்டு வைக்கிற மாதிரி கிருஷ்ணர் வந்து அந்த இயற்கை நமக்கு வந்து அந்த குட்டை வச்சிருக்கு. சரியான point. Thank you Mataji. Hare Krishna.